ஜெபத்தின் மூலம் ஆளுகை செய்தல் ஒரு வார செய்தி தொடர், செய்தி ஐந்து, நம்மையே எவ்வாறு நாம் தாழ்த்த வேண்டும். நேற்றைய என்னுடைய செய்தியில் மிகவும் முக்கியமான நடைமுறை கேள்விக்கான பதிலை நாம் பார்த்தோம். நம்முடைய தேசத்தின் நன்மைக்காக கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபிக்க தவறிவிட்டோம். ஒரு வல்லமையான பாதிப்பை உண்டாக்க தவறிவிட்டோம். அதற்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ தவறிவிட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த சூழ்நிலைக்கான தீர்வை காணும்படி நாம் செய்யக்கூடிய விஷயம் ஏதாகிலும் இருக்கிறதா? ஆம் என்பதுதான் என்னுடைய பதில். வேதாகமம் தெளிவான நடைமுறையில் நான் செயல்படுத்தக்கூடிய ஒரு பதிலை கொடுத்திருக்கிறது. அது ஒன்று நாளாகமம் ஏழாம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. பதினான்காம் வசனத்தை வாசிப்போம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த வசனத்தில் ஏழு காரியங்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்பதை நான் சுட்டி காண்பித்தேன். அதில் மூன்று காரியங்கள் நமக்காக செய்வேன் என்று தேவன் சொன்ன காரியங்களாகும். மீதம் இருக்கும் நான்கு காரியங்கள் நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிற காரியங்களாகும். நான் செய்வேன் என்று தேவன் சொன்ன மூன்று காரியங்கள் கடைசியில் வருகின்றது. நான் பரலோகத்திலிருந்து செவி கொடுப்பேன், உங்களுடைய பாவத்தை மன்னிப்பேன், உங்களுடைய தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்றெல்லாம் தேவன் சொல்கிறார். இந்த மூன்றில் கடைசி விஷயத்தை நோக்கித்தான் நாம் பிரயாசப்படுகிறோம். அதாவது நம்முடைய தேசத்தின் சேமத்திற்காகத்தான் நாம் இதையெல்லாம் செய்கின்றோம். நாம் தேவனுடைய நிபந்தனைகளை பூர்த்தி செய்வோம் என்றால் தேவன் இம்மூன்று காரியங்களையும் செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதில் கடைசி உச்சக்கட்டமான விஷயம்தான் நம் தேசத்திற்கு சேமம் உண்டாவதாகும். ஆக நம் தேசத்திற்கு சேமம் உண்டாக்கக்கூடிய சாத்தியக்கூறை தேவன் நமக்கு கொடுக்கிறார். நம் தேசத்திற்கு சேமம் உண்டாக முடியும் என்று அவர் சொல்கிறார். ஆனால் அதற்கு நம்மிடம் நான்கு காரியங்களை எதிர்பார்க்கிறார். இந்த நான்கு காரியங்கள் எவை? முதலில் நாம் நம்மையே தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் தேவனுடைய முகத்தை தேட வேண்டும். நான்காவதாக நம்முடைய துன்மார்க்கமான வழிகளை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். இந்த நான்கையும் நான் இன்னொரு முறை சொல்கிறேன். முதலில் நாம் நம்மையே தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் தேவனுடைய முகத்தை தேட வேண்டும். நான்காவதாக நம்முடைய அக்கிரமமான வாழ்க்கை முறையை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிற முதல் காரியம் நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். வேத வசனங்களில் எங்கெல்லாம் தாழ்மையை குறித்து தேவன் பேசுகிறாரோ அங்கெல்லாம் அவர் அந்த பொறுப்பை நம்மீது தான் வைத்திருக்கிறார். தேவன் நம்மை தாழ்மைப்படுத்துவதில்லை, நாம் தான் நம்மையே தாழ்த்த வேண்டும். தாழ்மை என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, தாழ்மை என்பது ஒரு மத வேஷமும் அல்ல, மத அலங்கார பூச்சும் அல்ல. தாழ்மை என்பது நாம் சித்தம் கொண்டு தீர்மானம் எடுத்து செயலில் காண்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீ உன்னையே தாழ்த்து என்று தான் தேவன் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நம்மையே தாழ்த்த வேண்டிய விஷயத்தில் தேவன் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து ஒரு தெளிவான நடைமுறை வழியை வேதாகமம் நமக்கு கொடுத்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை இது ஒரு நல்ல செய்தி. என்னுடைய கிறிஸ்தவ அனுபவத்தில் என்னை தாழ்த்த வேண்டும் என்று நான் விரும்பின ஒரு நேரம் உண்டு. ஆனால் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது எனக்கு மெய்யாகவே தெரியவில்லை. அந்த நேரத்தில் தான் ஒரு ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன். பல கிறிஸ்தவர்களுக்கு இன்னும் இந்த ரகசியம் வெளிப்படவில்லை. ஆனால் இன்று தேவன் அதை திரும்பவும் வெளிப்படுத்துகிறார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். உபவாசம் தான் அந்த ரகசியம். ஆம், நம்மை தாழ்த்தும்படி வேத வசனத்தில் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற வழி உபவாசமாகும். ஆனால் இன்று பல கிறிஸ்தவர்களுக்கு இது பழக்கப்படாத, அறிமுகமில்லாத ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை வேதாகமத்தில் பல்வேறு தருணங்களில் பலமுறை எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையை சொன்னால் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற முக்கியமான தேவ மனுஷர்களில் பெரும்பாலும் எல்லாருமே உபவாசம் இருந்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. உபவாசத்திற்கான விளக்கத்தை நான் முதலில் சுருக்கமாக கொடுக்கிறேன். நான் புரிந்து கொண்டபடி உபவாசம் என்பது ஆவிக்குரிய நோக்கங்களுக்காக உணவை தவிர்த்துவிட்டு தேவனிடம் ஜெபிப்பதாகும். சில நேரங்களில் அது உணவு மற்றும் தண்ணீரை தவிர்க்கிற விஷயமாகவும் இருக்கிறது. ஆனால் வழக்கமாக அது உணவை மட்டும் தவிர்ப்பதாகும். பழைய ஏற்பாட்டிலிருந்து மூன்று எடுத்துக்காட்டுகளை நான் கொடுக்கிறேன். நம்மையே தாழ்த்தும்படி உபவாசம் எப்படி வேத வசனத்தில் நியமிக்கப்பட்ட ஒரு வழியாக இருக்கிறது என்பதை இதன் மூலம் நான் எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். முதல் எடுத்துக்காட்டு தாவீதின் சாட்சியாகும். சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றில் அவன் சொல்கிறான், நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன், அதாவது தாழ்த்தினேன், என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது. தாவீது இங்கே உபவாசத்தையும் ஜெபத்தையும் இணைத்து பேசியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உபவாசத்தின் மூலம் அவன் தன் ஆத்துமாவை தாழ்த்துகிறான். இது அவன் ஜெபத்தை அதிக வல்லமையுள்ளதாய் அதிக பயனுள்ளதாய் மாற்றியது. இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதாவது உபவாசம் ஜெபத்தை வல்லமையுள்ளதாக்குகிறது. நாம் ஏன் நம் ஆத்மாவை தாழ்த்த வேண்டும்? வேதவசனத்தில் நான் புரிந்து கொண்ட பிரகாரம் ஆத்மா என்பது அகங்காரமும் தற்பெருமையும் கொண்டதாக இருக்கிறது. அது தன் சுயத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறது. அது தனக்கு என்ன வேண்டும், என்ன முக்கியம் என்பதை தான் முக்கியப்படுத்தி வலியுறுத்தி கோருகிறது. எனக்கு இது வேண்டும், இதுதான் எனக்கு தேவை, என்னை ஆசீர்வதியும், எனக்காக ஜெபம் செய்யும், எனக்கு உதவி செய்யும் என்று தான் அது எப்பொழுதும் சொல்லுகிறது. அது தன்னை குறித்தே பேசுகிறது. அதுதான் நம்மை சுயநலமானவர்களாக உருவாக்கி இருக்கிறது. அதுதான் நமக்கும் நம்முடைய ஜெபங்களுக்கான பதிலுக்கும் இடையே ஒரு பெரிய தடை சுவராக இருக்கிறது. நம்முடைய சுயம்தான் நமக்கும் தேவனுக்கு இடையே ஒரு நல்ல உறவு உண்டாக்கி விடாதபடி ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. ஆகையால் நாம் நம் ஆத்மாவை தாழ்த்த வேண்டும். நாம் அதை கீழ்ப்படுத்த வேண்டும். உபவாசம் அதை செய்வதற்கு ஒரு வழியாக இருக்கிறது. பழைய உடன்படிக்கையின் கீழ் அனுசரிக்கப்பட்ட பாவ நிவிர்த்தி நாளை குறித்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த கட்டளையை இப்பொழுது நாம் பார்ப்போம். யாம் கிப்பூர் என்ற அந்த மகா பலியின் நாளை யூதர்கள் இன்று வரை அனுசரிக்கிறார்கள். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே சுதேசியானாலும் உங்களுக்குள் தங்கும் பரதேசியானாலும் தங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்துவதுமன்றி ஒரு வேலையும் செய்யாமல் இருக்க வேண்டும். இது உங்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்க கடவுது. கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவங்கள் எல்லாம் நீக்கி சுத்திகரிக்கும்படி அந்நாளில் உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும். உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள். அதிலே உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த கடவீர்கள். இது நித்திய கட்டளை. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய ஆத்துமாக்களை தாழ்த்த வேண்டும் என்பதை தேவன் இங்கு ஒரு நிபந்தனையாக முன்வைக்கிறார். புதிய மொழிபெயர்ப்புகளில் ஒன்றாகிய நியூ இன்டர்நேஷனல் வேதாகம மொழிபெயர்ப்பில் அடிக்குறிப்பில் இவர்கள் அதை உபவாசம் இருக்க வேண்டும் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று உண்மை. அதாவது அந்த நாளிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட நாலாயிரம் வருடங்களான பிறகும் இப்பொழுதும் உலகமெங்கும் வாழ்கின்ற யூதர்கள் இந்த பாவ நிவர்த்தி நாளை ஒரு கடுமையான உபவாச நாளாகத்தான் அனுசரித்து வருகின்றார்கள். வேறு வார்த்தைகளில் சொன்னால், உபவாசம்தான் நம்முடைய ஆத்துமாக்களை தாழ்த்துவதற்கான தேவன் நியமித்த வழி என்பதை யூதர்கள் எப்பொழுதுமே உணர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் மூன்றாவது எடுத்துக்காட்டை பார்ப்போம். எஸ்ராவையும் பாபிலோனிய சிறை இருப்பிலிருந்து திரும்புகிறவர்களையும் குறித்து இதில் பார்ப்போம். எஸ்ரா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்களை வாசிப்போம். இருபத்தி ஓராம் வசனம், அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதுக்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வியான வழியை தேடுகிறதுக்கும் நாங்கள் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். எஸ்ராவும் நாடு கடத்தப்பட்ட மற்றவர்களும் மிகவும் ஆபத்தான ஒரு நீண்ட பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் இருந்தனர். எதிரிகளும் வழிபறி கொள்ளைக்காரர்களும் நிறைந்த ஒரு தேசத்தின் வழியாக அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். அவர்களோடு அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளும் இந்த பிரயாணத்தில் சேர்ந்து செல்கின்றனர். தேவாலயத்தின் பரிசுத்த பாத்திரங்களையும் அவர்கள் எருசலேமுக்கு திரும்பி எடுத்து செல்கின்றனர்.
இது ஒரு ஆபத்தான சூழ்நிலையாகும். ஒரு பாதுகாப்பான பிரயாணம் தங்களுக்கு அமையும்படி அவர்கள் உபவாசத்தினால் தங்களை தாழ்த்துகிறார்கள். தேவனை தேடுகிறார்கள். தேவனும் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டார். தேவனே அவர்களுக்கு பாதுகாப்பான பிரயாணத்தை வாய்க்க பண்ணினார். ஆக பழைய ஏற்பாட்டு முழுவதிலும் இதை நாம் பார்க்க முடியும். உபவாசம் என்பது நம்மையே தாழ்த்தும்படி வேத வசனம் நமக்கு காண்பிக்கிறது. உபவாசம் நம்மையே தாழ்த்தும்படி தேவன் நமக்கு நியமித்த ஒரு வழியாகும். இரண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தில் அதை தொடர்ந்து வருகிற படிகள் என்ன? நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் அடுத்த படி. ஆனால் நாம் உடைக்கப்பட்ட நிலையில் நொறுங்குண்ட இருதயத்துடன் தாழ்மையாய் முற்றிலும் தேவனை சார்ந்து கொண்டவர்களாய் ஜெபிக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் தேவன் உதவி செய்யவில்லை என்றால் நம்முடைய நிலை அவ்வளவுதான் என்பதை அங்கீகரித்தவர்களாய் நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் நமக்கு உதவி செய்யவில்லை என்றால் வேறு எதுவும் வேறு எவரும் நமக்கு உதவி செய்ய முடியாது. வேறு எவரும் நம் தேவையை சந்திக்க முடியாது என்ற மனநிலையை தான் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆகையால் தான் நம்மை தாழ்த்த வேண்டிய செயல் முதலில் வருகின்றது என்று நான் விசுவாசிக்கிறேன். காரணம், அகங்காரத்தோடும் தற்பெருமையோடும் சுயநீதியோடும் சுய திருப்தியோடும் ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் சர்வ வல்ல தேவனுடைய கரத்தை அசைக்காது. இப்பொழுது அடுத்த காரியம், தேவனுடைய முகத்தை நாம் தேட வேண்டும். ஓசியா பத்தாம் அதிகாரத்துக்கு செல்வோம். பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. ஒரு ஜெப கூட்டத்திற்கு சென்று ஒரு மணி நேரமோ அல்லது அதற்கு மேலேயே ஜெபிப்பது என்பது வேறு. ஆனால் கர்த்தர் வரும் வரை தேவனிடமிருந்து தெளிவான குறிப்பான ஒரு பதில் வெளிப்படும் வரை உடைய முகத்தை தேடுவது என்பது முற்றிலும் வித்தியாசமானதாக இருக்கிறது. தேவன் வரும் வரை தேவனுடைய கரங்கள் நம் சார்பில் நீட்டப்படுவதை நாம் பார்க்கும் வரை நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படி தேவன் கிரியை செய்கிறார் என்பதற்கான தெளிவான ஆதாரத்தை நான் பார்க்கும் வரை ஜெபத்தில் நாம் அவருடைய முகத்தை தேட வேண்டும் என்பதை குறித்து தான் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பேசுகின்றார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். உங்களுடைய தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் என்று ஓசியா சொல்கிறார். அதை நாம் செய்யக்கூடிய ஒரு வழி உபவாசமாகும். நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் பண்படுத்தப்படாத பகுதிகள் இருக்கின்றன. அவை இன்னும் தேவனுக்கு கனிகளை கொடுக்கவில்லை. மெய்யான பலன்கள் எதுவும் இல்லாத பகுதிகளாய் இவை இருக்கின்றன. பரிசுத்த ஆவியானவரின் மெய்யான கிரியை எதுவும் அவற்றில் நடக்கவில்லை. ஆகையால் தேவன் அங்கே சொல்கிறார், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியின் மழையை பெய்ய பண்ணும் வரை கர்த்தரை விடாது தொடர்ந்து தேடுங்கள். ஆம், தேவன் நிச்சயமாய் வருவார். இந்த தேசத்தின் மீது நீதியின் மழையை பொழிய பண்ணுவார். இதுதான் நம்முடைய தேசத்துக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை என்று வெளிப்படையாக சொல்கிறேன். நான் அப்படித்தான் விசுவாசிக்கிறேன். ஆனால் நாம் அவருடைய முகத்தை தேட வேண்டும் என்று அவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார்.
இப்பொழுது கடைசியாக அவர் நம்மிடம் வைக்கும் நிபந்தனை, நம்முடைய அக்கிரமமான வாழ்க்கை முறையை நாம் விட்டுவிட வேண்டும். அதை விட்டு நாம் விலக வேண்டும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், அப்படி என்ன பொல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கின்றேன், நான் சபைக்கு செல்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், என் வேதத்தை நான் வாசிக்கிறேன், என் வரிகளை நான் ஒழுங்காக கட்டிவிடுகிறேன், யாருக்கும் எந்த தீங்கு நான் செய்ததில்லை. ஒரு நிமிடம் பொறுங்கள். யார் இங்கு சரி, நீங்களா அல்லது தேவனா? பவுல் சொல்கிறார், ஓ மனுஷனே, தேவனிடம் கேள்வி கேட்க நீ யார்? நீங்கள் தேவனோடு தர்க்கம் பண்ணுகிறீர்களா? நம்மிடம் எந்த துன்மார்க்கமும் அக்கிரமமும் இல்லை என்று நீங்கள் தேவனிடம் சொல்கிறீர்களா? ஆனால் நம்முடைய துன்மார்க்கமான வாழ்க்கை முறைதான் நம்முடைய தேசத்தில் காணப்படும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று தேவன் சொல்கிறார். நிறைய அக்கிரம செயல்கள் இருக்கின்றன. அவற்றுள் இரண்டு முக்கியமான அக்கிரம செயல்களை நான் இங்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ஒன்று, செய்ய வேண்டிய சரியான காரியத்தை செய்யாமல் தவிர்ப்பதால், அதை அசட்டை செய்வதால் வரும் பாவமாகும். உங்களால் செய்ய முடிந்த ஒரு நல்ல செயலை நீங்கள் செய்யவில்லை என்றால் அது ஒரு பாவம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். ஆக இது நீங்கள் செய்கிற காரியங்களை மட்டும் பொறுத்ததல்ல. ஒரு விஷயத்தை முக்கியமானதாக தேவன் பார்க்கும் பொழுது நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் அதுவும் அக்கிரம செயல்தான். எடுத்துக்காட்டிற்கு, உபவாசம் என்பது நம்மை தாழ்த்தும்படி தேவன் நியமித்த வழியாக இருக்கிறது. தேவன் நியமித்த வழியாக இருக்கும் பொழுது நீங்கள் அதை அறிந்தும் நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் அது நீங்கள் செய்யும் பாவமாயிருக்கும். நீங்கள் அதை மாற்ற வேண்டும் என்று தேவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். சபைக்கு செல்லும் கிறிஸ்தவர்களிடம் பொதுவாக காணப்படும் இன்னொரு அக்கிரம செயல் மற்றவர்களை மன்னியாத செயலாகும். ஒரு வேலைக்காரன் தன் எஜமானிடம் பத்தாயிரம் தாளந்து கடன்பட்டிருந்தான். அவனால் அதை திரும்ப செலுத்த முடியவில்லை. இந்த உவமை உங்களுடைய நினைவில் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவனுடைய எஜமான் அவனுடைய ஒட்டுமொத்த கடனையும் இலவசமாய் மன்னித்து விட்டான். இப்பொழுது அவன் வெளியே சென்றான். தன்னிடம் நூறு வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்த தன் சக ஊழியக்காரனை அவன் பார்த்தான். அவன் தன் எஜமானிடம் பட்ட கடனில் இது மிகச் சிறிய ஒரு தொகையாகும். ஆனால் அவன் தன் சக ஊழியக்காரனை மன்னிக்க மறுத்துவிட்டான். ஆகையால் மற்ற ஊழியக்காரர்கள் எஜமானிடத்தை குறித்து முறையிட்டனர். மன்னியாத அந்த வேலைக்காரனை எஜமான் அழைப்பித்தான். எஜமான் அவனிடம் இவ்வாறாக சொன்னான். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்துக்கு செல்வோம். முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதைக்கிறவனிடத்திலே அவனை ஒப்பு கொடுத்தான். இப்பொழுது இயேசு இவ்வாறு இதை முடிக்கிறார். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். நான்கு குறிப்புகளை மட்டும் சீக்கிரமாய் நான் சொல்லிவிடுகிறேன். முதல் குறிப்பு, மன்னியாத செயல் அக்கிரம செயலாகும். இரண்டாவது குறிப்பு, அது கர்த்தரை கோபமடைய செய்கிறது. மூன்றாவது குறிப்பு, சித்திரவதை செய்பவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிற நிலை உண்டாகிறது. இதுதான் தண்டனை. நான்காவது குறிப்பு, நம்முடைய சக விசுவாசிகளை நாம் மன்னிக்கவில்லை என்றால் தேவனும் நம்மை மன்னிக்க மாட்டார் என்று மிகவும் குறிப்பாக இயேசு கிறிஸ்து நம்மை எச்சரிக்கின்றார். அவர் நம்மீது கோபப்படுவார். அவர் நம்மை சித்திரவதை செய்பவரிடம் ஒப்படைப்பார். தேவனிடம் நாம் கடன்பட்ட அனைத்தையும் நாம் செலுத்தி தீர்க்கும் வரைக்கும் அந்த சிறையிருப்பிலிருந்து, அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் வெளியே வரமாட்டோம். ஆமென்.